தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
நம்ம கடையில இந்த பருப்பு பொடி நெய்க்கு தனி ஃபேன் கிளப்ஸ் இருக்கு. அது போக இந்த மாங்காய் பச்சடி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நம்ம கடையில ரொம்ப ஃபேமஸ். கண்டிப்பா உங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இந்த இலை சாப்பாடை கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.
லெபோ அம்பாங் குப்பனா உணவகத்தில் சுவையான தமிழ் பாரம்பரிய உணவு வகைகள் பிரமாதம். நாட்டில் புகழ்பெற்ற லெபோ அம்பாங்கில் உள்ள குப்பண்ணா உணவகத்தில் சுவையான இந்திய மற்றும் தமிழ் பாரம்பரிய உணவு வகைகள் வாடிக்கையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளன. ஒரே வாழை இலையில் நான்கு பேர் அமர்ந்து சாப்பிடும் கெடா கறி விருந்து இங்கு பிரமாதம். அதே சமயம் பதினைந்து விதமான மரக்கறிகளுடன் வாழை இலை சைவ உணவும் இங்கு பரிமாறப்படுகிறது. பருப்பு பொடி மற்றும் மாங்காய் பச்சடி சுவையோ சுவை. அமைதியான சூழலில் வாடிக்கையாளர் அனைத்து விதமான உணவு வகைகளை ருசித்து சாப்பிடும் வகையில் அனைத்து வசதிகளும் இங்கு உள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் தங்களது வாகனங்களை நிறுத்துவதற்கு போதுமான கார் பார்க்கிங்கும் உள்ளது என்று குப்பண்ணா உணவகத்தின் நிர்வாகி விஸ்வா தெரிவித்தார். குப்பண்ணா உணவகத்திற்கு வருகை தரும் மலேசிய தமிழர்களின் ஆதரவு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதே சமயம் இவர்களும் தங்களுக்கு பிடித்தமான பல வகையான உணவுகளை விரும்பி சாப்பிடுகிறார்கள் என்று விஸ்வா தெரிவித்தார்.
வணக்கம் மலேசியா மக்களே, என் பேர் விஸ்வா, ஜூனியர் குப்பனோட மேனேஜர் பேசுறேன். நம்ம ஜூனியர் குப்பனா கேஎல்ல ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்னு லெபாம்பாங்ல ஒண்ணு, பிரிக்ஃபீல்ட்ல ஒண்ணு. உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இந்த மாசம் ஃபுல்லா உழை உழைக்கும் அனைத்து மக்களுக்கும் நம்ம லெபாம்பாங் ஜூனியர் குப்பனால டென் பர்சன்ட் ஆஃபர் பண்ணிருக்கிறோம். கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்ம லெபாம்பாங் ஜூனியர் குப்பனால வந்து இந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்க. நம்மள்ட்ட பல வெரைட்டியான ஐட்டங்கள் இருக்கு. வாழை இலை சாப்பாடு, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, நம்ம பிரியாணிக்கே ஃபேமஸ். கண்டிப்பா வந்து நம்ம நீங்க வந்து ஜூனியர் குப்பனாவோட பிரியாணியை ட்ரை பண்ணணும். நம்ம கடை காலையில பதினொரு மணில இருந்து நைட்டு பதினொரு மணி வரைக்கும் ஓப்பன். சோ கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லெபாம்பாங் அலையன்ஸ் பேங்க் ஆப்போசிட்ல இருக்குது. இங்க பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு பிரச்சனையே இல்லை. நம்ம சைட்ல இருபது கார் வரைக்கும் நிப்பாட்டலாம். சோ பார்க்கிங் வசதி இருக்கு. கண்டிப்பா வாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க. இதுதான் நம்ம குப்பனாவோட வாழை இலை சாப்பாடு. இந்த சாப்பாடுல மொத்தம் பதினெட்டு ஐட்டம் இருக்கும். ஆஹ் பருப்பு பொடி, நெய்ல இருந்து ஆரம்பிச்சு இது இந்த மாங்காய் பச்சடி, இதெல்லாம் மலேசியால எங்கேயுமே கிடைக்காது. மாங்காய் பச்சடி, தேங்காய் துவையல், மாங்காய் ஊறுகாய், தால், அப்புறம் பைத்தங்காய், உருளைக்கிழங்கு, ஸோ இப்படி எல்லா அனைத்து ஐட்டமும் அவ்வளவு ருசியா இருக்கும். கண்டிப்பா அந்த ஃபேமிலியோட நம்ம ஜூனியர் குப்பனால இதை ட்ரை பண்ணுங்க, அவ்வளவு அருமையா இருக்கும்.